நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட வீடியோக்களை போட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, பெண்ணினுடைய ஜாதகம் 23/11/1999 பிறந்திருக்காங்க. ராசி வந்து ரிஷப ராசி, கார்த்திகை நட்சத்திரம் பிறந்திருக்காங்க. லக்கணம் வந்து துலாம் லக்கணம். லக்கணத்திலே புதன் திக்பலமாக இருக்கார். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை அடைஞ்சு நல்ல வலிமையான அமைப்பில் இருக்காங்க. ஏழாம் இடத்துல குரு அமர்ந்து லக்கணத்தை பார்க்குறாரு. ஜாதகம் நல்ல பௌர்ணமியில் பிறந்த யோகமான நல்ல அற்புதமான ஜாதகம். திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய, ஃபியூச்சரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜாதகங்க. இந்த ஜாதகத்திற்கு தற்போது திருமணம் செய்யலாமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. தற்போது இந்த பெண்ணுக்கு வயது 24 வயசு 5 மாதம், 24 வயசு முடிஞ்சிச்சு. தற்போது இந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படின்னு பார்க்கும்போதுங்க, பிறந்த காலங்களில் சூரிய தசைங்க. 3 வயசு 6 மாதம் 27 நாள் வரைக்கும் சூரிய தசை. சூரியன் முடிஞ்சு சந்திரன், சந்திரன் முடிஞ்சு செவ்வாய், செவ்வாய்க்கு பிறகு இப்போ ராகு தசை நடந்துகிட்டு இருக்கு. ராகு தசையில் குரு புத்தி நடக்குது. ராகு தசையில் குரு புத்தி. அதாவது பொதுவாகவே துலாம் லக்னத்திற்கு குரு நல்லவரா அப்படின்னா அவர் நல்லவர் இல்லைங்க. ஆறாம் அதிபதியாகி அவர் ஏழாம் இடத்துல இருக்கார். ஆறாம் அதிபதியாகி அப்போ ராகு தசை நல்ல தசையானா ராகு தசை சூப்பர் தசை, அருமையான தசை. எப்படின்னா ராகு பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் இருக்காரு, உச்சனுடைய வீட்டில் இருக்கார். அற்புதமான நல்ல பலன்களை அந்த ராகு தசை வழங்க இருக்குது, வழங்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல தசையாக தான் இந்த ராகு தசை தொடர்ச்சியாக இருக்கும் அப்படி சொல்லலாம். அதே போல் இந்த ராகு தசை நடக்கக்கூடிய புத்தி அப்படின்னு பார்க்கும்போது குரு புத்தி நடக்குதுங்க. ராகு தசையில் குரு புத்தி. பொதுவாகவே துலாம் லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியினுடைய புத்தியோ நடைமுறையில் செல்லும் போது நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா திருமண சமான விஷயங்களில் ஈடுபட முடியாது. அதே நேரத்தில் துலாம் லக்னத்திற்கு கண்டிப்பாக குரு புத்தி காலகட்டத்தில் திருமணம் செய்ய இயலாது. இந்த இடத்துல என்ன ஆயிருக்காரு, ஆறாம் அதிபதியான குரு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஏழாம் இடங்கிறது களத்திர ஸ்தானம். ஆனால் இந்த குரு சனியை சுபத்துவப்படுத்தார், லக்னத்தை பார்க்குறாருங்கிறது அமைப்பு அது நல்ல அமைப்பு தான். அதே நேரத்தில் அவர் ஆறாம் அதிபதியாகி தற்போது புத்தி நடத்தக்கூடிய காலம் என்பது கொஞ்சம் சுமாரான காலம் தான், சிறப்பில்லாத காலம். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது திருமணத்திற்கான காலம் அப்படின்னு பார்க்கும்போது தற்போதைக்கு இருக்கா என்றால் 2025 ஏழாவது மாதத்துக்கு பிறகு, அதாவது இன்னும் ஒரு வருஷம் 2 மாதம் செல்லட்டும், அதற்கு பிறகு திருமணத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதனால் அப்படி சொன்னோம் அப்படின்னா, ராகு திசையில் குரு புத்தி, குரு ஆறாம் அதிபதியாக ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்வது என்பது சிறந்த நல்ல அமைப்பு கிடையாது. அப்போ குரு புத்தி முடிஞ்ச பிறகு திருமணம் செய்வது என்பது சிறந்தது.
அதனால் இப்போதைக்கு திருமணத்துக்கான முயற்சிகள் எதுவும் எடுக்க வேணாம். அப்போ 2025 ஏழாவது மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய சனி புத்தி, சனி இந்த லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி, அவர் சுபத்துவம் அடைந்திருக்கின்றார். 5ஆம் அதிபதி என்ன தருவார்? மன மகிழ்ச்சியை தருவார், நல்ல சிந்தனையை கொடுப்பார், அதேமாதிரி புத்திர பாக்கியத்தை தருவார். இது போன்ற அமைப்பு அடுத்தது வர்றதுனால கண்டிப்பாக சனி புத்தியில் திருமணம் தாராளமாக செய்யலாம். அதனால் அதே நேரத்தில் அந்த சனி சுபத்துவம் அடைந்திருக்கின்றார் என்ற அடிப்படையில் இப்போதைக்கு 6ஆம் அதிபதியுடைய புத்தியில் திருமணம் செய்ய இயலாது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. சரிங்க சார், அப்போ ராகு தசையில் குரு புத்தி வர்றதுனால நீங்கள் திருமணம், ஒருத்தவங்களுக்கு குரு தசையே நடக்குமே, துலாம் லக்னத்திற்கு குரு தசையே நடைமுறையில் செல்லுமே, அப்போ எப்படி அந்த பலனை எடுக்கிறது? அப்போ துலா லக்னத்திற்கு குரு தசை வரக்கூடிய காலங்களில் அப்போ திருமணம் செய்ய முடியாதா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அப்பயும் திருமணம் செய்யலாம். அந்த குருனுடைய தசையில் என்ன புத்திகள் நடைமுறையில் போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். யோகமான புத்திகள் நடைமுறையில் போகிற காலங்களில் திருமணம் செய்யலாம். அதே நேரத்தில் எல்லோருக்கும் துலாம் லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியினுடைய தசை குரு தசை நன்மைகளை அளிக்காது அப்படின்னு சொல்லிட முடியாது. எல்லோருக்கும் நன்மை அளிக்கும் என்று சொல்லிட முடியாது. அது வந்து எந்த பாவகத்தோடு தொடர்பு கொள்கின்றது, அவர் 6ஆம் வீட்டிற்கு 6இல் மறைந்திருக்கின்றாரா, அதாவது அந்த சிம்ம ராசியில் அவர் இருந்தார்னா 6ஆம் வீட்டிற்கு 6இல் மறைவார். அதே துலாம் லக்னத்திற்கு அவர் 5இல் இருந்தார்னா 6ஆம் வீட்டிற்கு 12இல் மறைவார். இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது அதற்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அவர் 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல் இருப்பது என்பது சிறந்தது. 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு 6ஆம் இடத்துல இருக்கின்றாரா, 6ஆம் வீட்டிற்கு 6, 8, 12 மறைந்திருக்கின்றாரா, அதே நேரத்தில் குரு தசையே நடந்தாலும் வேறு வேறு புத்திகள், நல்ல யோகமான புத்திகள் நடைமுறையில் அவருடைய காலங்களில் திருமணம் செய்யலாம். 7ஆம் இடத்தினுடைய தன்மையை பொறுத்து அந்த இடத்துல 7ஆம் இடம் வலிமையாக இருக்கின்றதா அப்படிங்கிறத நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். குரு நன்றாகவே இல்லை, ஆனால் 7ஆம் இடம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குரு தசையை நடந்தாலும் 7ஆம் இடத்தினுடைய நல்ல பலனை செஞ்சிடுவார். அதாவது அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியாக தான் போகும். ஆனால் அந்த 7ஆம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்ளக்கூடாதுங்கிற பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துடணும். 6ஆம் அதிபதியாகி 7ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டு ராகு திசையில் குருபுத்தி நடக்கிறதுனால குருபுத்தி முடிகிற வரைக்கும் இப்போதைக்கு திருமணம் செய்ய இயலாது அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுக்கிறோங்க. ஆனால் இந்த ஜாதகம் ஒரு அற்புதமான யோகம். சந்திர அதியோகத்தில் புதன் இருக்கார், லக்னாதிபதியோட சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. இந்தமாரி அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த ஜாதகம் ஃப்யூச்சரில் அற்புதமான யோகமான ஜாதகமாக இருக்கும். நல்ல வாழ்க்கை, மன வாழ்க்கையானது அமையும்னு சொல்லலாம். தற்போது மட்டும் இந்த குரு புத்தி முடிகிற வரைக்கும் மட்டும் திருமணம் செய்ய இயலாது அப்படிங்கிற முடிவை நம்ம எடுக்கிறோம். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோங்க.
நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்கள். இரண்டாம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.